ගෙන්න ගන්න කොහමද?
கதைங்களேன், ரெண்டு பேரும் கதைங்களேன்.
உங்களுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இது நீங்கள் தான் இப்பொழுது பொடி கலைக்கப்பட்ட பிரதேச சபையாக இருக்கின்றபடியால் நீங்கள் தான் இது இதுக்கு முழு பொறுப்பினையும் சொல்ல வேண்டும். உங்களது தலைமைக்குள் தான் இந்த பிரதேச சபை இயங்குகின்றது இப்பொழுது செயலாளராக. இவர்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருப்பதனால் இன்று வேலை முற்றுமுழுதாக தடைப்பட்டிருக்கின்றது. இதற்கான நடவடிக்கையினை இந்த பிரதேச சபைக்கு பொறுப்பாளர் என்ற நடவடிக்கையினை நீங்கள் எவ்வாறு மேற்கொள்ள இருக்கின்றீர்கள்?
எந்தவித முன்னறிவித்தலுமின்றி இந்த நிகழ்வை செய்து கொண்டிருக்கிறார்கள். வேறு அதிகாரிகளுக்கோ எங்களுக்கோ அறிவிக்கப்படவில்லை. இதுக்கான காரணமும் சொல்லப்படவில்லை. தா தாங்களாகவே தான் வழித்தனமாக இந்த விஷயத்தில் இறங்கியிருக்கிறார்கள். இது தொடர்பாக உயர் அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
கோறளைப்பற்று மேற்கு பிரதேச சபையில எங்களுக்கு உத்தியோகத்தர்கள் ஊழியர்களுக்கும் செயலாளருக்கும் இடையில் சில முரண்பாடுகள் காணப்பட்டது. இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு மகஜர் ஒன்று எங்களால் முன்வைக்கப்பட்டது. எங்களுக்குள் ஏற்பட்ட அந்த முரண்பாடுகள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக முன்வைக்கப்பட்டுள்ளது. அது சம்பந்தமான விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் தற்போது ஒரு பத்து நாட்களின் பின்பு இந்த விடயங்கள் முன்வைக்கப்பட்ட பிற்பாடு ஒரு பத்து நாட்களுக்கு பின் பின்பு செயலாளர் எமது அலுவலகத்துக்கு வருகை தந்துள்ளார். எனினும் உத்தியோகத்தர்கள் ஊழியர்கள் இது விடயமாக ஒரு அச்சப்பாட்டோடு இருப்பதன் காரணமாக இது ஒரு அஹிம்ச ரீதியான ஒரு வெளி வெளிச்செல்லுகையான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள்.
பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பன்னெண்டாம் மாதம் ஒரு மகாஜர் ஒன்று நாங்கள் சமர்ப்பிச்சிருந்தோம். அவர் சமர்ப்பிச்சிருந்தோம். அந்த அதுக்கு எவ்வித நடவடிக்கையும் அவர் எடுக்கலை. அது சம்பந்தமாக நாங்கள் மேல்முறையீடு ஏசிஎல்ஜியில் அறிவித்திருந்தோம். அது அதுக்கு கூட எந்த ரிப்ளையும் இல்லை. ஆனால் இந்த தொடர்ந்து அந்த முரண்பாடு வந்த காரணத்தினாலே ஏசிஎல்ஜி, சிஎல்ஜி, சிஎம் செக்ரட்டரி எல்லாருக்கும் எங்களோட ஆஃபீஸில் இருக்கிற பிரச்சனை சம்பந்தமாக மகாஜர் ஒன்று அனுப்பியிருக்கோம். அந்த மகாஜர் அனுப்பியும் எந்த ஒரு ஒரு முடிவும் ஒரு இந்த இன்கொயரி விசாரணை செய்து ஒரு தீர்வு ஒன்று எடுக்காமல் மீண்டும் இந்த செயலாளர் அந்த ஆஃபீஸுக்கு அனுப்பினதால் இந்த செயலாளர் நாங்கள் தொடர்ந்து வேலை செய்ய முடியாத காரணத்தினால் இந்த ஆஃபீஸை விட்டு வெளியாகி நாங்கள் இந்த பணி பணி பயிற்சி செஞ்சிருக்கோம். எங்களுக்கு சரியான தீர்வை வழங்கணும் கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது நூறு ஐம்பத்தொம்பது இலக்கமுடைய வாகர பிரதேச சபையிலிருந்து ஒரு சாரதிய நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஏழாம் மாதம் முதலாம் தேதி நாவிதன்வெளி பிரதேச சபையிலிருந்து ஒப்புதல் இடமாற்றமாக இங்கே இடமாற்றம் பெற்று வந்தேன். வந்து ஒரு ரெண்டு மாத காலமாக வாகனம் ஓடினேன். ஓடி அதுக்கு பிறகு நான் சே சேரோடாமல் கூட போனேன் வந்தேன். அவர் என்ன காரணத்துக்காக எதுக்காக என்று எனக்கு தெரியலை. நான் அப்போதும் கேட்பேன் மனம் விட்டு, என்ன சார் வாகனம் பொறுங்க பொறுங்கண்டு நேரம் வரும்போது சொல்லுவேன். இப்படியே சொல்லி என்னை வீணடிச்சிட்டே இருந்தார். இப்போ ஒரு அஞ்சு நாளைக்கு முந்தி ஒரு செமினார் ஒன்று கொழம்புல நடந்திருந்தது. இங்கே இந்த பிரதேச சபையில் நிறைய சாரதிகள் இருக்குது. சாரதிகள் இருக்கும் போதும் வாகரையிலிருந்து ஒரு சாரதி எடுத்து கொண்டு வந்தது போல எனக்கு மிச்சம் மனசு கவலையாக போச்சு. கடந்த கிழமை ஏசிஎல் சார் வந்திருந்தவர் என்ன என்ற காரணத்தை காட்டி எனக்கு இப்படி அநீதி இழக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஏசிஎல்சி ஊடாக கடிதம் ஒன்று கொடுத்திருக்கிறேன். இப்போ கூட உங்களுக்கு இந்த மீடியாவில் பேசுகிறது கூட எனக்கு டென்ஷனாக நிலையாக தானே. ஏன் சொல்லுங்கள், நான் ஒரு தமிழன், இவ்வளவு பேர் முஸ்லீம் ஆக்களுக்குள்ளே நான் வந்து செயலாக செயலாக செஞ்சிருக்கக்குள்ளேயும் நான் இப்படி இத்தனை மீடியாவுக்கு போட்டி கொடுத்துருக்கிறேன்னு சொன்னால் நாளைக்கு இதுவும் எனக்கு எந்த எந்த தொழிலுக்கே ஒரு பாதகமாக அமையலாம்.
பின்னடைந்து போகுது. இவரோட கோஆர்டினேஷன் பண்ணி எங்களோட வேலை செஞ்சு இயலாத காரணத்தால் அந்த பின்னடைவுக்கு அவர் தான் காரணம்.
செக்ரட்டரி வந்து கூட்டிட்டு போகிறோம்.